ஒன்று வெளியே இருந்து உள்ளே போகிற இடத்துல, தென் ரெண்டாவது லோக்சபா ராஜ்யசபா போகிறதுக்கு முன்னாடி, அண்ட் லாஸ்ட்டாக என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி. ஒன்று அட்டென்ஷன் சீக்கிங், அதாவது தன்னோட குரல், தன்னோட பேர், தான் சார்ந்த அமைப்புகளோட கொள்கைகள் யாரும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். காரணம், இப்போ இந்த புதுசாக கட்டப்படுற பாராளுமன்றம் ஓப்பன் ஆகியே சில மாதங்கள் தான் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவங்க தான் முதல்ல இப்படி செஞ்சுருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மீடியாலாம் இவங்க யார், இவங்க எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னு ஒரு வாரத்துக்கு இதையே பேசி மக்கள்கிட்ட அவங்க ஐடியாவை கொண்டு போய் சேர்த்துடுவாங்க. ரெண்டு, உண்மையாகவே இவங்க நல்லா படித்து வேலை இல்லாமல் நம்மள நிறைய பேர் மாதிரியே திறமை இருந்தும் கஷ்டப்படுற ஆளுங்களாகவும் இருக்கலாம். நாட்டில் இருக்கிற ஜாதி மத அரசியலும் மொழி இனம் ரீதியாக ஒருத்தனை எடை போடக்கூடிய எண்ணம் அதிகமாயிட்டே வர்றதும் லஞ்சம் மாதிரியான விஷயத்தினால பாஸ் ஆகியும் வேலை கிடைக்காம இருக்கிற கோபத்துலையும் இதை செஞ்சிருக்கலாம். மூணு, நம்ம பாராளுமன்றத்தில் பாதுகாப்பில் எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி இஷ்யூ இருக்குன்னு திரும்ப திரும்ப நிரூபிக்கிற மாதிரியே இருக்குது இந்த விஷயம்லாம். போன தடவை தீவிரவாதி உள்ளே வர முடியல, ஆனால் இப்போ இவங்க கையில் பாம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பொருளை சாதாரணமாக உள்ளே கொண்டு போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் கவர்னர் மாளிகை முன்னாடி ரோட்டில் ஒருத்தன் பாட்டில் வீசுறதுக்கு முன்னாடி